தண்ணிப்பழம் திவாகர் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு ஒரு யூடியூப் சேனலுக்கு. அந்த யூடியூப் சேனலில் பேட்டி கொடுத்ததுக்கப்புறம் அந்த வீடியோ வந்து ரொம்பவே வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஜாதி பெருமையை வந்து ரொம்பவே வந்து அதில் உயர்த்தி பேசியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி சம்மந்தப்பட்ட Sujith, அந்த Sujith வந்து எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்தவரும், அதே மாதிரி எங்கள் சமுதாயத்துலேருந்து வேறு பொண்ணை வந்து நாங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டோன்ற மாதிரி வந்து உயர்த்தி பேசியிருக்காரு. இதில் வந்து என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அவங்கவுங்க சமுதாயத்தில் இருக்கிற பொண்ணு அவங்கவுங்க சமுதாயத்தில் கல்யாணம் பண்ணிக்கிறது தான் பேரண்ட்ஸ் விரும்புகிறாங்க, நீங்கள் ஏன் அதை வந்து மாற்றுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கமெண்ட்டை பார்த்தீங்கன்னா இவரை திட்டி ரொம்ப பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, இவனெல்லாம் ஏன் பேட்டி எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆளுக்கு வந்து அறிவுன்றதே இல்லை, இப்போ தான் வந்து ஒரு யூடியூப் சேனலில் போயிட்டு பிரச்சனை பண்ணிட்டு வந்தால் மறுபடியும் பிரச்சனையை கிளப்புறான், ஜாதி வெறி பிடிச்சவன், இவனெல்லாம் இருக்கிறனால தான் ஜாதி வந்து இந்த மாதிரி போகாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி பல பேர் வந்து இவரை திட்டியும் தீர்த்துருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஜாதி விஷயம் ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு நினைக்கும் போது இவர் வந்து மறுபடியும் இந்த விஷயம் பேசினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து ரொம்பவே பெருசாக இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. இதனால் வந்து இவருக்கு பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா பாதிப்பு வரும்னு தான் நான் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் இவர் சினிமாவில் சோஷியல் மீடியாவிலே இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவு தான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவர் இந்த மாதிரி வந்து பேசினது தப்பா, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து இவங்க கேள்வியை வந்து இவங்ககிட்ட கேட்குறது தப்பா அப்படின்றது தான் எனக்கு சரியாக புரியல. இது வந்து சரியா இல்லை அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.